ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான snacks ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி கொத்தமல்லி யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறேன். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஒன் கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாகவே கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் பஜ்ஜி மாவு மாதிரி கலந்து எடுத்துடக்கூடாது. நல்லா தண்ணியாக எந்த அளவுக்கு கரைக்க முடியுமோ அந்தளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் கரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போது நான் நல்லா தண்ணியாகவே கரைச்சி எடுத்துட்டேன். இப்போது இதில் நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன் வாசத்துக்காக. இப்போ இதையும் ஒரு முறை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கொத்தமல்லி வச்சு தான் செய்ய போகிறேன். இது சட்டுன்னு நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். அந்தளவுக்கு ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான். நான் இன்றைக்கி கொத்தமல்லியெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இதில் லைட்டாக இந்த மாதிரி நான் டிப் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். இதை நம்ம எண்ணெயில் பொரித்து அப்படியே எடுத்து கொடுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நம்ம ஒரு சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது எனக்கு எண்ணெய் சூடாக இருக்குது. நான் ஃப்ளேமாக மீடியமில் வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து கொத்தமல்லியெல்லாம் இதில் ஆட் பண்ணிட்டேன். இப்போது எனக்கு ஓரளவு சலசலப்பு அடங்கினதோடு நான் திருப்பி போட்டுக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நம்ம டீ போடுற டைமுக்குள்ளே இதை செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான். அவ்வளோதான், ஓரளவுக்கே சலசலப்பும் அடங்கிடுச்சு, நல்லா கிறிஸ்பியாகவும் ஆயிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நான் இதை வெளியில் எடுத்துட்றேன். அவ்வளோதான், ஒரு சூப்பரான tea time ஸ்னாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ஒரு சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த ரெசிப்பியை செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதை நீங்கள் அப்படியே வேணாலும் சர்வ் பண்ணலாம். இல்லைனாக்கா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் ஆனியன், மேங்கோ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவே இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.